அனைவருக்கும் இனிய ராம் நவமி நல்வாழ்த்துக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்முடைய பாரத தேசத்துக்கு சுதந்திரம் கிடைச்சது. காந்தி, நேரு போன்ற நபர்கள் இல்லைன்னா நம்ம நாட்டிற்கு இன்னும் சீக்கிரமாவே சுதந்திரம் கிடைச்சிருக்கும். இந்திய சுதந்திர போராட்டத்தின் பொழுது நடந்த வரலாறுகள் என்னென்ன, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது நடந்த வரலாறுகள் என்னென்ன, அதெல்லாம் படிச்சவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது தெளிவாவே புரியும். ஆனா ராம ஜென்ம பூமியில பிரபு ஸ்ரீ ராமருக்கு கோவில் கட்டுறதுக்கு நாம எல்லாருமே பட்ட பாடு இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஐநூறு வருஷத்துக்கு மேல நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி இருக்கோம். நூறு வருஷத்துக்கு மேல சட்ட ரீதியில போராடி கஷ்டப்பட்டிருக்கோம். கடைசியா புண்ணிய ஆத்மாக்களான மோடிஜி, அமித்ஷாஜி, யோகிஜி மாதிரியான பல சுயம் சேவர்களால அயோத்தியில பிரபு ஸ்ரீராமருக்கு நாம எல்லாருமே சேர்ந்து கோவில் கட்டியிருக்கோம். நாம இந்த நிகழ்வுகள்லாம் பாக்குறதுக்கு எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணோம்னு தெரியல.
आज रामनवमी है, मेरे साथ बोलिए जय श्री राम, जय श्री राम, जय श्री राम।
சொல்லுங்க, எல்லாருமே சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்க. பிரதமர் மோடி அவர்கள் ராம் நவமியான இந்த புனித நாள்ல புதிய பாம்பன் பாலத்தை ஓபன் பண்றதுக்காக தமிழகத்துக்கு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னும் பல நலத்திட்டங்களை தமிழக மக்களுக்காக அறிமுகமும் படுத்திருக்காரு. பிரதமர் மோடி அவர்கள் மேடையில பேசும்பொழுது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தாக்கி தரமான பல சம்பவங்களையும் பண்ணியிருக்காரு.
तमिलनाडु के कुछ नेताओं की चिट्ठियां जब मेरे पास आती हैं, कभी भी कोई नेता तमिल भाषी में सिग्नेचर नहीं करता है। अरे तमिल का गौरव हो, मैं सबसे कहूंगा कम से कम तमिल भाषा में अपनी सिग्नेचर तो करो।
பிரதமர் ஆளுநர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில கண்டிப்பா தேசிய கீதம் பாடுவாங்க. இந்த நிகழ்ச்சியும் தேசிய கீதம் பாடியிருக்காங்க. அத மாதிரி தேசிய கீதம் பாடும் பொழுது திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய எம்பி திரு நவாஸ் கனி அவர்கள் எப்படி நிக்கிறாரு, என்னெல்லாம் பண்றாரு அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்களும் பாருங்களேன்.
जागे तव शुभ आशीष मागे गावे तव जय गाथा। जनगण मंगलदायक।
இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு எம்பியா இருக்கிறவருக்கு தேசிய கீதம் பாடும் பொழுது எப்படி நிக்கணும், தேசிய கீதத்துக்கு எப்படி மரியாதை தரணும்னு கூட தெரியாதா, இவரெல்லாம் எப்படி எம்பி ஆனாரு, இவர் தொகுதி மக்களுக்கு எப்படி நல்லது செய்வாரு அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்களே சொல்லுங்க, எம்பியா இருக்கிறவரு இத மாதிரிதான் தேசிய கீதம் பாடும்போது நிப்பாங்களா, இத மாதிரிதான் நடந்துப்பாங்களா? நெட்டிசன்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் நியாயமான கேள்விகள் தானே.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நள்ளிரவு ரெண்டரை மணிக்கு பார்லிமெண்ட்ல வக்ஃபு பில்ல பாஸ் பண்ணிருக்காங்க. ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் அந்த பில்லுக்கான ஒப்புதலும் கொடுத்திருக்காங்க. இந்த பில்லு வரக்கூடாது, இந்த பில்லை எப்படியாச்சும் நாம தடுக்கணும்னு சொல்லி எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தலை கீழே நடந்து பார்த்தாங்க, அவங்களால தடுக்க முடியல. குட்டிகரணம் போட்டு பார்த்தாங்க, அவங்களால தடுக்க முடியல. கத்தி கதறி கூச்சல் போட்டு ஓன் எழுது ஒப்பாரிலாம் வச்சு பார்த்தாங்க, ஆனா அவங்களால இந்த வக்ஃபு பில்லை தடுக்கவே முடியல. ரெண்டரை மணிக்கு இந்த வக்ஃபு பில்லை பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி செய்தி வந்தது. அதிகாலை நான்கு மணிக்கு உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஒரு புதிய உத்தரவை போட்டிருக்காரு. ரெண்டரை மணிக்கு பில் பாஸ் பண்ணிருக்காங்க, நாலு மணிக்கு இவர் ஒரு ஆர்டரை போட்டிருக்காரு. யோகிஜி அவர்கள் உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்துடைய ஆட்சியாளர்களுக்கும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காரு. நம்ம ஆல்ரெடி உத்தரப்பிரதேசத்துல ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட இல்லீகல் வக்ஃபு ப்ராப்பர்ட்டியை ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதனுடைய மொத்த டீடைல்ஸும் எடுங்க. சட்டவிரோதமாக இந்தந்த சொத்துக்கள் எல்லாமே வக்ஃபு சொத்துக்கள்னு சொல்ற அந்த சொத்துக்கள் மீதும் அந்த சொத்துக்கள் மீது உரிமை கொண்டாடுறாங்க இல்லையா, அவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான எல்லா ஸ்டெப்ஸ்களும் எடுங்கன்னு சொல்லியிருக்காரு. மனுஷன் என்ன வேகமா வேலை பாக்குறாரு பாத்தீங்களா? பார்லிமெண்ட்ல ரெண்டரை மணிக்கு தான் இந்த பில்லை பாஸ் பண்றாங்க. அன்னைக்கு அதிகாலை நான்கு மணிக்கு யோகிஜி அவர்கள் இத மாதிரியான ஒரு உத்தரவை போட்டிருக்காரு. வெறும் ஒன்றரை மணி நேரம் கேப்ல மனுஷன் எப்பேற்பட்ட சம்பவத்தை பண்ணிருக்காரு பாருங்களேன். நம்ம ஊர்ல தமிழக அரசே மக்களுக்கான நல திட்டங்களை உடனடியா பண்ணுங்கன்னு சொன்னாலும் இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் ரொம்ப பொறுமையா தான் வேலை பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் அரசு இது மாதிரி சொல்றதெல்லாம் ஆச்சரியமான விஷயம் தான். அப்படி அரசே சொன்னாலும் அரசு அதிகாரிகள் அந்த வேலையை வேகமாவா பார்ப்பாங்க, சீக்கிரமாவா முடிச்சு கொடுப்பாங்க? ஆனா யோகிஜியை பாருங்களேன், எவ்வளவு வேகமா உடனுக்குடன் அந்த வேலையை பார்த்து முடிச்சிருக்காரு. இந்த மனுஷனை நாம பாராட்டாம வேற யாருங்க பாராட்ட போறா? உங்களுடைய பாராட்டுகளை தயவு செய்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வக்ஃபு பில் டிஸ்கஷன்லயும் சரி, மற்ற பாராளுமன்ற விவாதங்களிலும் சரி, திமுக எம்பிக்கள் திமுகவுக்கு ஆதரவா பேசுறதை விட மதிமுக எம்பி திரு வைகோ இருக்காரு இல்லையா, அவரு அக்ரஸிவா திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுப்பாரு, பயங்கரமா ஜால்ரா அடிப்பாரு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னு சொல்லி கனிமொழி அவர்களே சிரிக்க வச்சவரு நம்முடைய வைகோ. அப்படிப்பட்ட திமுக விசுவாசியான திரு வைகோ அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பாருங்களேன்.
சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பாடுபடுகிற போது இந்த மீத்தேன் எரிவாயு திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்தவர் தான் இன்றைய செயல் தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் என்பதை மீண்டும் நான் பதிவு செய்கிறேன். இதுல பொறுப்பையெல்லாம் தட்டி கழிக்க முடியாது. கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனோட எப்படி எம்ஓயூல கையெழுத்து போட்டாரு? இதெல்லாம் மன்னிக்க முடியாத துரோகம்.
எப்படிலாம் திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் பேசியிருக்காரு பாருங்க. இத மாதிரிலாம் பேசி புட்டு இப்படிலாம் நானா பேசினேன் அப்படின்னு கேள்வி கேட்கிற மாதிரி இப்ப திமுகவுக்கு எப்படி முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குறாருல. இதை விட இன்னும் ஏகப்பட்ட வீடியோஸ் எல்லாம் யூடியூப்ல கிடக்குது. உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க, செம ஃபன்னா இருக்கும். நாஞ்சில் சம்பத் இருக்காரு இல்லையா, ஆனா அதாங்க துப்புனா தொடச்சிருவேன்னு சொன்னார் பாருங்க, அவருதான். அவரே வைகோ கிட்ட தோத்துருவாரு போல. அப்பேற்பட்ட அரசியல்வாதியா வைகோ இருக்காரு. ஓகே, நம்ம கண்டென்ட்டுக்கு வரலாம். திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி அந்த தேர்தல் காலகட்டம்ல அவங்க தொடர்ந்து பல இடங்கள்ல பிரச்சாரங்கள்ல சொல்லிட்டு இருந்த விஷயம் என்னன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா நாங்க போடுற முதல் கையெழுத்து நீட்டு விலக்குக்கு தான். நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்துல நீட்டே இருக்காது. நீட் தேர்வை எப்படி தடை பண்ணணும் அப்படின்றதுக்கான ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எங்களை ஆட்சி கட்டில உட்கார வைங்க, அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்றதை மட்டும் பாருங்கன்னு பயங்கரமா பில்டப்லாம் கொடுத்துதான் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல வின்னே பண்ணாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த நீட் தேர்வு மட்டும் கிடையாதுங்க, அவங்க கொடுத்த டாப்பான வாக்குறுதிகள்லாம் இருக்கு இல்லையா, அதை எதுவுமே அவங்க இப்போ வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை. இப்போ வரைக்கும் நீட்டை வச்சுக்கிட்டு அரசியல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் நீட் தேர்வுகளானது தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம வருஷா வருஷம் நீட் தேர்வு எழுதக்கூடிய மாணவருடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே தான் இருக்கு. நீட்டுக்கு எதிராக நாங்க தமிழக சட்டப்பேரவையில தீர்மானத்தை கொண்டு வரோம்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாரு. சட்டப்பேரவையில நீட்டுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்தா தமிழகத்துல நீட் தேர்வை தடுக்க முடியுமா? ஆனா ஊபிஸ்கள் அதுக்கே பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருந்தானுங்க. ஆனா அந்த தீர்மானத்தை எல்லாம் மத்திய அரசு கொஞ்சம் கூட சட்டம் பண்ணவே இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில பேசினதெல்லாம் மத்திய அரசு கண்டுக்கவே இல்லை. இப்ப மறுபடியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு டிராமாவை போட ஆரம்பிச்சிட்டாரு. நீட் தேர்வுக்கு எதிராக தமிழக சட்டப்பேரவையில நாம ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தோம், அதை மத்திய அரசு மதிக்கவே இல்லை, அதை அவங்க கண்டுக்கவே இல்லை, அதை ரிஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. நீட் விலக்கு தான் நம்மளுடைய இலக்கு. அதனால ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் கூட்டலாம்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு வருஷத்துல தமிழகத்துல சட்டமன்ற தேர்தலே வரப்போகுது. ஆனா இன்னமும் ரெண்டாயிரத்தி இருபதுல சொன்னதை நிறைவேற்ற முடியாம இப்போ வரைக்கும் என்னெல்லாம் அரசியல் பண்றாங்க பாருங்களேன், எப்படிலாம் மக்களை ஏமாத்துறாங்க பாருங்களேன். இந்த நீட் தேர்வானது ரெண்டாயிரத்தி பதினேழுல உச்ச நீதிமன்றத்தால உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த நீட்டுக்கு எதிராக, நீட் தேர்வுக்கு எதிராக ஏன் திமுக இது வரைக்கும் உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு கூட போடல? திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்படும் பொழுது நூற்றுக்கணக்கான வழக்குகளை போட்டிருந்தாங்க. கீழ் நீதிமன்றம் முதல் உச்ச நீதிமன்றம் வரை இந்தியால இருக்கக்கூடிய முன்னணி வக்கீல்களை கூட்டிட்டு வந்து வாதாடிய திமுக ஏன் நீட் தேர்வுக்கு எதிராக திமுக ஒரு வழக்கு கூட போடவே இல்லை, ஒரு வழக்குல கூட வாதாடவே இல்லை? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உடனடியாக நீதி கிடைச்சது. அமைச்சர் பொன்முடி இருக்காரு இல்லையா, அவர் மீதும் சில வழக்குகள்லாம் இருந்தது. அந்த வழக்குகள்ல அவரு குற்றம் செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி நீதிமன்றத்துல சொல்லியிருந்தாங்க. அதை எதிர்த்து உடனடியாக உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு பொன்முடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த தண்டனையை நிறுத்தி வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவர் அமைச்சரா தொடர முடியாது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட சிக்கல் இருக்கும் போது அதுக்கும் உச்ச நீதிமன்றம் போயிட்டு அதுக்கான எல்லா சொல்யூஷனும் பார்த்து அவரை மறுபடியும் அமைச்சராக்குனாங்க. இவ்வளவு விஷயம் பண்ண முடிஞ்ச திமுகவால ஏன் நீட்டிற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு கூட போட முடியல? இவங்க எல்லாருமே ஊழல் பண்ணியிருக்காங்க, அதுக்கான ஆதாரங்கள் இருக்குன்னு நீதிமன்றமே சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட வழக்குகள்ல பல லட்சம் ஃபீஸ் வாங்கக்கூடிய வக்கீல்களை கூட்டிட்டு வந்து திமுக இங்க வாதாடுறாங்க. இவங்க தான் நீட்டுனால ஏழை மாணவர்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், அவங்களால படிக்கவே முடியறதில்ல, இது சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா? இத மாதிரிலாம் மாணவர்களுக்கு பாதிப்பு இருக்குன்னா உங்களுக்கு தான் ஏகப்பட்ட வக்கீல்கள் தெரியும் இல்லையா? அந்த வக்கீல்களை கூப்பிட்டு இந்த நீட் தேர்வுக்கு எதிராக வழக்குகள் நடத்தலாம் இல்லையா? நீதிமன்றத்துல வாதாடலாம் இல்லையா? அவங்க எல்லாருமே விடுங்க, திமுக எத்தனை வக்கீல்கள் இருக்காங்க? உங்ககிட்ட வக்கீல்களுக்கு பஞ்சமா, இல்லைன்னா வழக்கு நடத்துறதுக்கு உங்ககிட்ட காசு தான் இல்லையா? நீட் தேர்வானது சமூக நீதிக்கு எதிராக இருக்கு அப்படின்ற மாதிரி சட்டப்பேரவையில தமிழக அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தாங்க. உச்ச நீதிமன்றத்துல அதிமுக தொடர்ந்த வழக்கை வாபஸ் வாங்கி புதுசா ஒரு வழக்கையும் போட்டிருக்காங்க. அந்த நேரத்துல திமுக என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த நீட் தேர்வானது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது அப்படின்ற மாதிரி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இந்த நீட் தேர்வானது உண்மையாலேயே சமூக நீதிக்கு எதிரானதுன்னா அந்த ஒரு கருத்தையே நீங்க உச்ச நீதிமன்றத்திலேயே சொல்லியிருக்கலாமே, ஏன் அந்த கருத்தை நீங்க சொல்லவே இல்லை? ஒரு சாதாரண நுழைவுத் தேர்வை வச்சு மாணவர்களின் கல்வியை முன் வச்சு பச்சையான அரசியலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கு திமுக. திமுக செய்யக்கூடிய இந்த விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்களுக்கு சத்தியமா சொல்றேன், அவங்களுக்கு எல்லாம் மனசாட்சி அப்படின்றது இருக்கவே இருக்காது. இப்பவும் எதிர்கட்சிகளை தன்னுடைய சூழ்ச்சி வலையில சிக்க வைக்கிறதுக்காக தான் அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டுறாங்க. இது எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் திமுக நடத்தக்கூடிய இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துக்கிறாங்கன்னா உண்மையாலேயே என்ன சொல்றதுனே தெரியலங்க. அவங்க தெரியாமலாம் இதெல்லாம் பண்ணவே இல்லை, எல்லாம் தெரிஞ்சுதான் பண்றாங்க. ஏன்னா இந்த வழக்கானது நீதிமன்றத்துக்கு போச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வழக்கு போட மாட்டாங்க. ஒருவேளை நீட்டிற்கு எதிராக இவங்க உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டாலும் அந்த வழக்கு நிக்கவும் நிக்காது. இதெல்லாம் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சதுனாலதான் தமிழக மக்களை ஏமாத்துறதுக்காக தான் இதை மாதிரி அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறது, ஏதாச்சும் மேடைகள்ல நீட்டிற்கு எதிராக பேசுறது, நீட் விலக்கு நம்முடைய இலக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசுறதுன்னு சொல்லிட்டு இவங்க பண்ணிட்டு வராங்க. இப்போ எனக்கு இன்னொரு கேள்வியும் வருதுங்க. இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிராக திமுக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க. அந்த கூட்டத்திற்கான ரிசல்ட் என்ன ஆச்சு? சரி, இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை சட்டப்பேரவையில கொண்டு வந்திருந்தாங்க. அதனால என்ன நடந்துச்சு? இதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் எல்லாருமே அடிக்கடி மீட்டிங் போட்டுட்டே இருந்தாங்க. அந்த மீட்டிங்னால என்ன நடந்துச்சு நீங்க வேணா பாருங்களேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நீட்டு, வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா, இந்த டீலிமிட்டேஷன், இன்னும் ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த ஒரு வருஷம் ஃபுல்லா ஓட்டிட போறாங்க. பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும், நீங்க இது மாதிரிலாம் பேசுனீங்கன்னா பாஜக உள்ள வந்துரும் அப்படின்ற மாதிரி பூச்சாண்டி காட்டி பூச்சாண்டி காட்டி பூச்சாண்டி காட்டி இந்த அஞ்சு வருஷத்தையும் ஓட்டிட்டாங்க. அவங்க கொடுத்த முக்கியமான வாக்குறுதிகள் நிறைவேற்றாம இந்த அஞ்சு வருஷத்தையும் முடிக்க போறாங்க. நீட் தேர்வை தடை பண்றதுக்கான ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த ரகசியத்தை சொல்லியிருந்தாங்க பாருங்க, அப்படிதான் ஆக போகுது. இப்ப பாருங்களேன், இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை தடை பண்றதுக்கான ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும், அதுக்கு நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்களை மறுபடியும் நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற மாதிரி இஸ்லாமியர்கள் கிட்ட சொல்லி அவங்களுடைய ஓட்டும் வாங்க போறாங்க. நீங்க வேணா பாருங்க, அதான் நடக்கும் பாருங்க. ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துட்டே தான் இருப்பாங்க. சோ அடுத்த முறையாச்சும் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுட்டு ஓட்டு போடுங்க.
ரைட், இப்ப தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பேசின ஐயோப்பனிங்கான ஒரு வீடியோ பத்தி தான் பார்க்க போறோம். டெக்னாலஜி நம்மள வளர விடாம, நம்மள புது விஷயங்களை தேடி போக விடாம குண்டு சட்டிக்குள்ளேயே உட்கார வச்சு எப்படி குதிரை ஓட்ட வைக்குது அப்படின்றத ரொம்ப தெளிவா அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாரு. இத மாதிரி ரொம்ப ஆழமான அறிவுபூர்வமான அறிவியல் பூர்வமான கருத்துக்களை சொல்லக்கூடிய தமிழக அரசியல் தலைவர்களை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. எல்லாருமே சொல்லுவாங்க, கலைஞர் கருணாநிதி எப்படிலாம் பேசுவாரு தெரியுமா, அம்மா ஜெயலலிதா எப்படிலாம் பேசுவாங்க தெரியுமான்னு. ஆனா அவங்களுடைய ஸ்பீச் எல்லாம் நீங்க எடுத்து பாருங்களேன், நைன்டி பர்சன்டேஜ் கோழி முட்டுற மாதிரி தான் இருக்கும். இவங்க மேல அவங்க பழி போடுவாங்க, அவங்க மேல இவங்க பழி போடுவாங்க. இந்த சமுதாயத்திற்கு தேவையான கருத்து, தனி மனித ஒழுக்கம் பற்றிய கருத்து, ஒரு தனி மனிதன் எப்படி வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்ற மாதிரியான கருத்து எவ்வளவு இவங்க பேசியிருக்காங்க அப்படின்றத மட்டும் கொஞ்சம் தேடி பாருங்களேன். அது எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஆனா இவங்க அரசியல் ரீதியில ஒருத்தவங்க ஒருத்தவங்க அடிச்சுப்பாங்க பாத்தீங்களா, அதுதான் மேக்சிமம் இருக்கும். இப்ப அண்ணாமலை அவர்கள் பேசின அற்புதமான அந்த ஒரு வீடியோவை போடுறேன் பாருங்க.
ஏன்னா சமுதாயத்தில் அதை தாண்டி வேற வாய்ப்பே இல்லை சார். நீங்க யூடியூப் ஆரம்பிங்க, எல்லாம் அல்காரிதம், எல்லாம் அல்காரிதம். யூடியூப்பை நீங்க மூணு டைம் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அல்காரிதம் பிக் பண்ணிக்கும். என்ன பார்க்குறீங்களோ அந்த வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு திரும்ப வரும். புதுசா எந்த வீடியோ உங்களுக்கு வராது. அரசியலா உங்களுக்கு ஒரு கட்சி பிடிக்கும், ஒரு தலைவர் பிடிக்கும், அவர் ஒரு நாலு டைம் வீடியோ கேட்டுட்டீங்கன்னா அவரை தவிர அவங்கள தவிர எந்த ஒரு புது வீடியோ உங்க ஃபீட்ல எட்டியே பார்க்காது. இல்லை நான் கிரிக்கெட் பார்ப்பேன், இல்லை நான் சினிமால பார்ப்பேன், இந்த சிங்கரை பார்ப்பேன். நீங்களே பாருங்க, உங்களால எனக்கு social media is designed in such a way, புது இன்ஃபர்மேஷன் உங்க செல்போன்ல உங்க கண் முன்னாடி நிறுத்த முடியாது. ஃபேஸ்புக் அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டை பாருங்க, நாஸ்டாக்கு அவங்க சப்மிட் பண்ற ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து பாருங்க. ஒரு ஃபேஸ்புக்கினுடைய நம்முடைய டேட்டால எவ்வளவு பணம் அவன் சம்பாதிக்கிறான், பேர் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் ஆவரேஜா சம்பாதிக்கிறான், எந்த அளவுக்கு ஃபேஸ்புக் போறாங்கன்னா நீங்க ஸ்க்ரோல் பண்ண ஸ்பீடு என்ன, ஒரு போஸ்ட்டை கிளிக் பண்ணி எவ்வளவு நேரம் பார்க்குறீங்க, எந்த ஆங்கிள் ஸ்க்ரோல் பண்றீங்க, அது அல்காரிதமுக்குள்ள ஒரு வேல்யூவா எடுத்து அந்த ஃபீடு உங்களுக்கு நுழைக்கிறான். இன்ஸ்டாகிராம் இதே தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு புதிய விஷயம் ஒரு மனிதனுக்கு எப்படி வருதுங்க? ஏன் நம்ம சொசைட்டி இன்னும் போலரைஸ் ஆகுது? ஏன் நமக்குள்ள சண்டைகள் இன்னும் பெருசாகுது? நான் நம்புகின்ற விஷயத்தை மட்டுமே நான் பார்க்கிறேன், நான் நம்பாத விஷயங்களை நான் பார்க்கறதே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நம்புறவன் இன்னும் ஆழமா நம்புறான், ஒரு விஷயத்தை நம்பாதவங்க இன்னும் ஆழமா நம்பாம இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நடுநிலையாளர்கள் சமுதாயத்திலே குறைந்து கொண்டிருக்கின்றார்கள். The so called people in the middle அவங்க குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. Because society is getting polarized. எல்லா விஷயத்திலையும் சண்டை. அதற்காகத்தான் என்னுடைய தாழ்மையான கருத்து, ஆன்மீகத்தை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா உங்களுக்கு டெக்னாலஜி உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கு, சோசியல் மீடியா கட்டி போட்டு வச்சிருக்கு. புதுசாக எந்த விஷயத்தையும் உங்களால பார்க்க முடியாது. Because all the feed is algorithm driven. அப்ப புதிய விஷயங்கள் எப்ப பார்ப்பீங்க? சோகால் நியூட்ரலிட்டி எப்ப நமக்கு வரும்? ஆனால் நம்முடைய இடத்துல factory, work space, personal space எதாக இருந்தாலும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆங்கிள் நீங்க கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக அதன் மூலமாக ஒரு இன்டெகிரிட்டி, ஒரு செல்ஃப் என்லைட்டன்மெண்ட் நம்முடைய தலைமை பண்புக்கு உறுதியாக வரும் என்று நான் நம்புகின்றேன்.
இதாங்க, இதுதான் ஆன்மீக அரசியல்னு சொல்றது. ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடி நான் ஆன்மீக அரசியல் தான் பண்ண போறேன்னு சொல்லியிருந்தாரு. பட் அதுக்கான டெபினேஷன் அவர் பெருசா கொடுக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடியே அவர் நான் அரசியலுக்குலாம் வரல சொல்லிட்டு பேக் வாங்கிட்டாரு. பட் அண்ணாமலை அவர்கள் பாருங்க, அரசியல், அறிவியல், ஆன்மீகம் இது மூணுத்தையுமே மெர்ஜ் பண்ணி எப்படிலாம் பேசுறாரு பாத்தீங்களா? சாதாரண இந்த பாமர மக்களுக்கும் எதுவுமே படிக்காத ஏழை எளிய மக்களுக்கும் இவர் பேசின இந்த ஒரு வீடியோவை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெளிவாகவே புரியும் சோசியல் மீடியானா என்ன, இதோடைய கட்டமைப்பு எப்படி இருக்கு, நாம பார்க்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் நம்ம கிட்ட வந்துட்டே இருக்கும், நம்மளுடைய கண்ணு முன்னாடி அது மட்டும்தான் வரும். வீடியோஸ் மட்டும் கிடையாதுங்க, ஆல்சோ ஆட்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் நாம என்ன விருப்பப்படுறோமோ அந்த ஆட் மட்டும் தான் வரும். நம்ம ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டால, மற்ற சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல எந்த விஷயத்த அதிகமா தேடுறோம், எது குறித்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம், ஏதாச்சும் ஒரு விஷயம் குறித்து நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தொடர்ந்து அதுலயே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது சம்பந்தப்பட்டமான விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு ரெக்கமெண்டேஷன்ல வரும். அதே மாதிரியான கண்டென்ட் இருக்கக்கூடிய மற்ற சேனல்ஸை நமக்கு காட்டுவாங்க, இல்லைன்னா அதே மாதிரி விஷயம் இருக்கக்கூடிய மற்ற அட்வர்டைஸ்மெண்ட்ஸை நம்ம கிட்ட காட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா அதே மாதிரி கருத்துக்கள் பேசக்கூடிய வேறு மொழிகள்ல இருக்கக்கூடிய வீடியோஸ்களை நம்ம கிட்ட காட்டுவாங்க. அதுதான் அல்காரிதம். இதை மாதிரிதான் இப்போ சோசியல் மீடியா எல்லாமே, எல்லா சோசியல் மீடியாவுமே அப்படிதான் செயல்படுது. அல்காரிதம் குறித்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, இப்போ இதே அல்காரிதம் குறித்து திமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் கிட்ட போய் கேளுங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒண்ணு பண்ணுங்க, அல்காரிதம் குறித்து திமுக தலைவர்கள் கிட்ட கேள்வி கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்றத நீங்க யோசிச்சு அதை கமெண்ட்ல சொல்லுங்க, அதை நான் பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரிதான் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி, கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ராகுல் காந்தி அவர்கள்கிட்ட ஏஐனா என்ன, ஏஐ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதோடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு ராகுல் காந்தி அவர்கள் குழந்தைத்தனமான பதில் தான் சொல்லியிருந்தாரு. பட் அதே கேள்வியை அண்ணாமலை அவர்கள்கிட்ட கேட்கும் போது அவரு எவ்வளவு ஆழமா எப்பேற்பட்ட தொலைநோக்கு பார்வையோட பதில் சொல்லியிருந்தாரு அப்படின்றதை நீங்க பாருங்க. ராகுல் காந்தி, அண்ணாமலை இவங்களுடைய கம்பாரிசன் மட்டும் பாருங்களேன், யாருக்கு மூளை இருக்கு அப்படின்றது உங்களுக்கே புரியும். முன்னாடியே சொன்ன மாதிரி ஆன்மீகம், அரசியல், அறிவியல் இந்த மூணுத்துலயும் பயங்கரமான நாலேஜபிள் பர்சனா இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சரா வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா தமிழகம் இன்னும் பயங்கரமான ஒரு பொசிஷன்ல போய் நிற்கும், மேன்மை அடையும். இவர மாதிரியான தலைவர்கள் வந்தா மட்டும்தான் தமிழகம் மட்டும் இல்லாம இந்த பாரத தேசமும் இன்னும் மேன்மை அடையும். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.